சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
வாங்க வாங்க, வாம்மா வாப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? காலையில கிளம்பிட்டீங்களோ? ஆமா, காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு கிளம்பி எடுத்து வர இவ்வளவு நேரம் ஆயிட்டு. முன்னாடி ஒருக்க வந்து ஞாபகம் வீட்டுக்கு. இப்ப இடங்கள்லாம் மாறி போச்சு. முன்னாடி எல்லாம் பழைய பழைய கட்டிடமா இருந்து இப்ப புது புது பில்டிங்கா இருக்கு. அதான் இடமே தெரியல. ஃபர்ஸ்ட் வேற தெருவுக்கு போயிட்டோம். அப்புறம் தான் போன் பண்ணி கிளம்பி அப்புறம் இங்க வந்தோம். பாட்டி, உங்களை மாதிரி பாட்டி எல்லாம் நாங்க படத்துலதான் பாத்திருக்கோம். பிளவுஸ் போடாம எப்படிதான் நீங்க சேரி கட்டிருக்கீங்களோ? அப்படி டைட்டா நிக்குமா பாட்டி? அப்புறம் காதுல ஏதோ தங்கட்டியா தங்கட்டியா ஏதோ போடுவாங்கல்ல, அதெல்லாம் நீங்க போடலையா? ஏமா போட்டிருந்தேன், காது அத்து போச்சு. நான் போட்டிருந்தது இருபது பவுனு. ஒரு காது அத்துட்டா அப்புறமா என் பேரையும் தச்சு போட்டு விட்டான். அடுத்தது இன்னொரு காது கிழிஞ்சிருச்சு. அப்புறம் சும்மா தச்சு தச்சு போட முடியுமா? துணியா துணியை கிழிஞ்சிட்டேன் தச்சு போடுறதுக்கு. காது இல்ல தச்சு போட்டா நல்லாவா இருக்கும்? அது இல்லாம வலிக்குமா? சரி, காலம் போன போக்குல இன்னும் கம்மல் தங்கட்டி தொங்கட்டி எல்லாம் எனத்துக்கு அப்படின்னு கலத்தி வச்சிருக்கேன்.
ஆனா இங்க இருந்து பார்த்தா அந்த பாட்டிக்கும் உனக்கும் பெரிய அளவுல வித்தியாசம் எதுவும் இல்ல. என்ன ஒரே ஒரு வித்தியாசம் தான், அந்த பாட்டிக்கு வெள்ளை முடி இருக்கு, உனக்கு கருப்பு முடி செட் பண்ணிருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். மத்தபடி முகம் எல்லாம் ஒண்ணு போலதான் இருக்கு.
அம்மா, உன்னை ஒழுங்கா இருக்க சொல்லி வெளியே பார்க்க மாட்டேன். அப்புறம் நான் ஏதாவது சொன்னா வருத்தப்படக்கூடாது. பரவாயில்லையே, மாப்பிள்ளை ரொம்ப தமாசா தான் பேசுறாரு. மாப்பிள்ளை, எங்க ஊருக்கு வந்துட்டீங்கல்ல, இன்னும் உங்களுக்கு நல்ல காலம் தான் பாருங்க. எங்க துளசியை நீங்க கல்யாணம் பண்ண கொடுத்து வச்சிருக்கணும். பாட்டி பாட்டி, இவங்க மாப்பிள்ளை கிடையாது, இவங்க மாப்பிள்ளையோட தம்பி. மாப்பிள்ளை வெளியே நின்று பேசிட்டு நிக்காங்க. ஐயய்ய, அப்படியா? நான் இவரெல்லாம் மாப்பிள்ளை நினைச்சிட்டேன். மாப்பிள்ளைய உள்ள வர சொல்ல வேண்டியதானே? பொண்ணு பார்க்க வந்துகிட்டு வெளியே நின்று பேசிட்டு இருந்தா நாலு பேர் கண்ணும் நாலா விதமா படும்ல. கார்த்திக் போ, பெரிய உங்க அப்பாவையும் இந்த வீட்டோட அண்ணனையும் விட்டா எனக்கு விடிய விடியாலும் பேசிட்டு இருப்பாங்க. அவங்க படிச்ச கதை, படிக்காத கதை, ஊர் சுத்தின கதை எல்லாம். டைம் ஆகல, நல்ல நேரம் போறதுக்குள்ள பொண்ணை மாப்பிள்ளையும் பார்க்க வேண்டாமா? போய் சீக்கிரம் கூட்டிட்டு வாடா.
இந்த மாதிரி இல்ல, நம்ம ஊர் ரொம்ப மாறி போச்சே பத்தியா? எல்லா இடமும் பில்டிங் வீடு வீடெல்லாம் வந்துட்டு பழைய வீடே பார்க்க முடியல. பழைய வீடெல்லாம் இடிச்சு எல்லா இடத்துலயும் இப்படிதான் பழைய வீடை கட்டி புதுசா ஆக்கையும் புதுசா ஆக்கேன்னு. பழைய வீட்டுல இருக்கிற அருமை யாருக்காவது தெரியுமா என்ன?
ஆமாடா, பழைய வீட இப்ப பார்க்க முடியல. நான் எல்லா வீடும் இடிச்சு இடிச்சு தரமட்டமா ஆக்குறானுங்க. கீரை வீடை போடுறது, ஓனர் இருந்துக்கிறது, மேல ஒரு வீடை கட்ட வேண்டியது, வாடகை கொடுத்துட வேண்டியது, அதை வாங்கி அன்னாடம் ஓட்ட வேண்டியது, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இங்கேயும் இப்படிதான். இதை பத்தியா, நம்ம வீடு தான் பழைய வீடு, இது எல்லா வீடும் புது வீடு தான்.
ஒன்னாம் கிளாஸ்ல தொடங்கின நம்ம நட்பு பாரு இன்னும் விடாம தொடர்ந்துகிட்டே இருக்கு. நம்ம நட்பு வெறும் நட்பாக முடியக்கூடாது, சொந்தத்துல போய் முடியணும்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாரோ என்னமோ. உம் உன் பொண்ணுக்கு என் பையனை கொடுக்க மாதிரி இருக்கு. ஆரம்பத்துல வேண்டாம் தான் சொன்னேன், எனக்கும் ஒரு மாதிரியா இருந்து நீ எதுவும் நினைச்சிடக்கூடாத அப்படின்னு. இதுல நினைக்கிறதுக்கு என்னடா இருக்குது? உன் வீட்டுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா உன் லெவலுக்கு எனக்கு செய்ய முடியுமான்னு தான் ஒரு யோசனை.
என்னடா நீ எந்த காலத்துலடா இருக்க? வரதட்சணை வாங்குறது குடுக்கறதெல்லாம் நீ ஏன் தந்தா கூட நான் வாங்க போறது இல்ல. டேய், உனக்கு கொடுக்கணும்னு ஏதாவது ஆசைப்பட்டேன்னா உன் கையால எனக்கு முன்னாடி சோளம் ஆட்டுல பறிச்சு சுட்டு கொண்டு வர ஞாபகம் இருக்கா? அத வேணா குடு, எனக்கு ஆசையா இருக்கு. சோளம்லாம் சுட்டு சாப்பிட்டோம் ஒரு காலத்துல. குமரேசா, இது உன் மூத்த பையனா இளைய பையனாப்பா? ஆளே அடையாளம் தெரியல, எல்லாம் சின்ன பிள்ளையில பார்த்தது, நல்லா வளர்ந்துட்டாங்க. என்ன டேய், இதான் என் மூத்த பையன்டா. இவனுக்கு தான் உன் பொண்ணை கேட்டு வந்திருக்கோம். என் பையன் பேரு அரவிந்த், ஒரு ஆபீஸே ரன் பண்ணிட்டு இருக்கான்டா. அவனோட டேலண்ட்ல போய் ஜாயின் பண்ணி சிக்ஸ் மந்த் தான் ஆச்சு. ஆனா அவன் நல்ல டேலண்டா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸே அவன் தான் ரன் பண்ணிட்டு இருக்கான்னா பாரு. அங்கிள் நல்லா இருக்கீங்களா? ஞாபகம் இல்லையா? எங்க வீட்டுக்குலாம் அடிக்கடி வருவீங்களே.
ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். உங்க வீட்டுக்கு சின்ன பிள்ளையில வந்தது, அப்ப எல்லாரும் சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்க. இப்போ எங்களுக்கு கை மீறி வளர்ந்துட்டீங்க, அதான் லேக தெரியல.
ஹலோ, ஆ ராஜு, எப்படிடா இருக்க? டேய், அங்க ப்ராஜெக்ட்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாரும் உங்க வேலை பார்க்கறாங்களா? கவனிச்சுக்கோ சரியா? நாங்க பொண்ணு பார்க்க வர்றது யாருக்கும் தெரியாதுல்ல, யார்ட்டையும் ஒளி ஒளி தொலைச்சிடாத சரியா? நான் அம்மா அப்பா சொல்றாங்களேன்னு ஒரு ஃபார்மாலிட்டி தான் பொண்ணு பார்க்க வந்தேனே தவிர எனக்கு மனசு தெரிஞ்சு பொண்ணு பார்த்து இங்கேயே கல்யாணம் முடிக்கணுங்கிற எண்ணத்துல வரல. அந்த பொண்ணை ஏதாவது பேசி கல்யாணத்தை தள்ளி போடலாமா என்னன்னு ஒரு பிளான்ல தான் இருக்கேன். சரி பாத்துக்கலாம், நீ ஆபீஸுக்கு கவனிச்சுக்கோடா.
டேய், நான் ஆபீஸ்ல இல்ல. நாகர்கோயில சுத்தி பார்க்கணும்னு ஆசை, நானும் வரேன்னு கேட்க செஞ்சேன். அதான் உன் கூட வரலான்னு பார்த்தேன். எப்படி வேணாம்னு சொல்ல போறேன். நீ வந்த காருக்கு பேக்லயே தான் நானும் வந்தேன்டா. ஆனா நீ கார்ல சந்து புந்து இதெல்லாம் இடிக்கலாம் நுழைஞ்சு நுழைஞ்சு போயிட்ட. எனக்கு எங்க போகணும்னு தெரியல மாப்ள. பைக் ஒரு இடத்துல போட்டு நான் ஒரு இடத்துல இருக்கேன். வீடு எங்கன்னு சொல்லுடா.
என்னது, நாகர்கோயில் இருந்திருக்கியா? யார்கிட்ட கிட்ட வந்த நீ? உன்னையெல்லாம் எப்படி வந்து தொலை, போன வை.
அங்கிள் நல்லா இருக்கீங்களா? என்ன ஞாபகம் இருக்கா? சின்ன பிள்ளையில எனக்கு அடிக்கடி கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை எல்லாம் வாங்கிட்டு வருவீங்க, மறந்துட்டீங்களா?
அதெல்லாம் ஞாபகம் இருக்குமா? மறக்க முடியுமா? நான் நீ தான் மறந்துருப்பேன்னு நினைச்சேன். என்னம்மா இப்ப என்ன படிக்க?
அங்கிள் நான் காலேஜ் போறேன், இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணேன், பிஏ லிட்ரேச்சர். ஏ சாவித்ரி, மாப்பிள்ளைய பாரா, நல்லா அழகா இருக்காரு. என்ன கலர் பத்தியா? நம்ம மீனாட்சிக்கு எடுப்பா இருப்பாரு. ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் கண்ணுல வைக்கிற மாதிரி இருக்கும். ஆமா, என் புருஷன் மாதிரி நல்லா செக்கச்சவேன்னு இருக்காரு. என் புருஷனே கலரா இருக்காருன்னு சொல்லி ஒரு காரணத்துக்கு தான் கல்யாணமே பண்ணினேன். நான் தான் கருப்பா பிறந்துட்டேன். நமக்கு பிறப்படி பிள்ளையாவது நல்ல வெள்ளையா பிறக்கணும்ல. யாராவது ஒரு ஆளாவது வெள்ளையா இருந்ததுன்னா புள்ள வெள்ளையா பிறக்கும். அதான் அந்த காலத்திலேயே வளைச்சு போட்டுட்டேன். சரி சரி, இப்படி பேசிக்கிட்டு இருந்தா நல்லா நேரம் போயிட்டு இருக்கலாம். ஏன் முருகேசா, பொண்ணை கூப்பிட வேண்டியதுதானே, நேரம் ஆகுதுல்ல. நல்ல நேரத்தை பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்க வைக்க வேண்டாமா?
என்னம்மா இன்னுமா பொண்ணு வரல? நம்ம வந்தே அரை மணி நேரத்துக்கிட்ட ஆக போகுது. அண்ணனை வேற கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கோம். அவன் மனசு மாறதுக்குள்ள சீக்கிரம் பொண்ணை வர சொல்லிருங்க.
டேய் கார்த்திக், வா வச்சுட்டு பேசாம இரி. பொண்ணு ரெடியாக வேண்டாமா? உங்களை மாதிரி பேண்டும் சட்டையும் போட்டமா வந்தமான்னு இருக்கிறதுக்கு பொண்ணு பாக்குறதுக்கு புடவை கட்டி எடுத்து வரும்ல, கொஞ்ச நேரம் ஆகும். பேசாம இரி. அவனே செவனேன்னு இருக்கான், உனக்கு என்ன வந்துச்சு? அது ஒண்ணும் இல்லம்மா, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த தங்கச்சியை பார்க்கணும்னு அவனுக்கு எக்ஸைட்மெண்டா இருக்கும் போல. அண்ணனுக்கு ஒரு பொண்ணு, தம்பிக்கு ஒரு பொண்ணு. ஆமா, நம்ம இப்படி செஞ்சா என்னமா, ரெண்டு பேத்துக்கும் ஒரே வீட்டுல சம்மந்தம் முடிச்சிட்டா ரொம்ப ஈஸியா இருக்கும்ல. அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரே இடத்துல கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அக்கா தங்கச்சி ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுத்து போன மாதிரி இருக்கும். அப்படி நீ பேசி பாருமா, ரெண்டு பேருக்கும் இப்பவுமே தட்டை மாத்திரலாம்.
இவ என்ன வாய் வச்சுட்டு சும்மா இருக்காம அம்மாவை ஏத்தி விடுறா? அம்மா இருக்க மூட்ல அப்படி நடந்தாலும் நடக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏய் அனு, வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன். எனக்கெல்லாம் இப்ப கல்யாணம் வேண்டாப்பா. நான் படிச்சு முடிச்சு நல்ல ஒரு ஜாப்ல ஏறினதுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம். கொஞ்ச நாள் போகட்டு. ஆமா, அவ எதுவும் சொல்றேன்னு நீங்க எதுவும் பொண்ணுக்குன்னு கேட்டுட்டு போயிடாதீங்க.
இல்ல இல்ல, உனக்கும் பார்த்து இப்பவுமே கல்யாணத்தை முடிச்சிருவோம். அண்ணனுக்கு அப்புறம் கல்யாணம் வச்சுக்கலாம். யாடவன் அவனுக்கு மேல முடியட்டுமே, அதுக்கடையில உனக்கு என்ன ஆத்திரம் புத்துச்சா? போரு, படிச்சுட்டு தானே இருக்க, ஃபைனல் இயர் இப்பதானே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒன் இயர் முடியட்டு, அண்ணன் நம்ம நல்ல ஒரு வேலையில ஏறி நல்ல ரெண்டு வருஷம் முடியட்டு, ஃபைனல் இயர் சம்பாதிச்சு அப்புறம் தான் உனக்கு கல்யாணம். அது கடையில முந்தி கிட்ட மாதிரி முந்திட்டு இருக்காத. மீனாட்சி வாமா வா, பயப்படாத. நாங்கெல்லாம் தெரிஞ்சவங்க தானே, தெரியாதவங்க ஒண்ணும் இல்லையே. பயப்படணும்னு எந்த அவசியம் இல்ல. உங்க வீட்டுல உள்ளவங்க அந்த மாதிரி நினைச்சுக்க, சரியா? உக்காரு. அம்மா, உன்னை என்னவோ நினைச்சேன், ஒத்த கல்ல நிக்கிய நாகர்கோயில பொண்ணு எடுக்கணும் எடுக்கணும்னு. பொண்ணு எப்படி இருக்குமோ என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, அழகாதான் இருக்காங்க. என் அளவுக்கு இல்ல, உம் பரவாயில்லன்னு சொல்லலாம். அண்ணனுக்கு ஏத்த ஜோடிதான். ஆனா முடிய பாருங்கம்மா, எவ்வளவு அழகா இருக்கு. அது ஒரிஜினலா சௌரியான்னு கேட்டு சொல்லுங்கம்மா.
அனு, பொண்ணு நல்லாதான் இருக்கு பத்தியா? அண்ணனுக்கு கரெக்டா இருக்கும் ஜோடி.
மாப்பிள்ள பொண்ணை பாருங்க, வெக்கப்படாதீங்க. ஆமா, உங்க பேரு என்ன சொன்னீங்க?
என் பேரு அரவிந்த்.
நல்ல பேரு தம்பி, பேருக்கு ஏத்த மாதிரி அழகா இருக்கீங்க, என் வீட்டுக்காரர் மாதிரி.
கிடந்த சலங்கையை திருடி அன்பே என் மனசுக்குள் கட்டியது. சலங்கைகள் அணிந்தும் சத்தங்களை மறைத்தால் பெண்ணே உன் உள்ளம் தானாய் ஒளிந்த விதையொன்று உயிர் கொள்ள வெப்பம் காற்று இரு.
அட டென்ஷன் ஆகாதீங்க. அம்மா சொன்ன மாதிரி நம்மளாம் யாருக்குமே தெரிஞ்சவங்க தான், சின்ன பிள்ளைல பேசியிருக்கோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க தெரியல. உட்காருங்க. அட உட்காருங்க, பயப்படாதீங்க. உங்க பேரு மீனாட்சின்னு தெரியும். என்ன படிச்சிருக்கீங்க?
என் பேரு மீனாட்சி. நான் பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சிருக்கேன். டெய்லரிங்லாம் முடிச்சிருக்கேன். ஆரி ஒர்க் கூட படிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
போதுமா, பன்னெண்டாம் கிளாஸ் என்ன கேட்டா பெரிய படிப்பு. நான் எல்லாம் அந்த காலத்துல ஆறாம் கிளாஸ் தான் படிச்சேன். ஆனா இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் பேப்பர் தாராளமா படிச்சிருவேன். இங்கிலீஷ் ஆனாலும் சரி தமிழ் ஆனாலும் சரி தான். நமக்கு எழுத படிக்க தெரியணும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நாலு பாடம் சொல்லிக் கொடுக்க தெரியணும், ஒரு மருந்து மாத்திரை வாசிக்க தெரியணும். போதாதா? அதிகம் படிச்சு என்ன செய்ய, நம்ம என்ன வேலைக்கா போறோம்? அப்புறம் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன், உங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணு எங்க காணவே இல்ல? சாவித்ரி ரோஜாவை தான் கேட்காங்க. நான் வரும்போது பிள்ளையார் கோயில்ல நின்னு இருக்கு. அந்த பிள்ளைக்கு அவங்க அக்கா மாப்பிள்ளை பார்க்க வரத தவிர எதுவுமே தெரியல. நானும் தெரியாம உளறிட்டேன். அப்புறம் சொல்லிட்டு வந்தேன், பொண்ணு பார்க்க வராங்க, நீ வீட்டுக்கிட்ட வந்துடாதம்மா, சாயங்காலத்துக்கு அப்புறம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆமா, அக்கா தானே பார்க்க வந்திருக்கான், தங்கச்சி எதுக்கு? அப்புறம் தங்கச்சி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா அது வேற. நம்ம ஊர்ல இப்பதான் இதான் நடந்துட்டு இருக்கு. அக்கா பார்க்க வந்து தங்கச்சியை கிட்டவும், தங்கச்சியை பார்க்க வந்து அக்காவை கிட்டவும் இப்படி எதுவும் நடந்துக்கூடாதுன்னு சொல்லிதான் அவ முதலே விவரமா வெளியே அனுப்பிட்டா. ஆஹ் இளைய பொண்ணு ரோஜா பாட்டுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கா. இன்னைக்கு ஏதோ முக்கியமா பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பி போயிட்டா. வர சாயங்காலம் ஆகும்னு சொன்னா. சரி, அவளுக்கு பிடிச்ச விஷயம், அதை நம்ம தடுக்க வேண்டாமே, பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க போறா, எதுக்கு, சரிம்மா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிட்டேன். பரவாயில்லையே, பாட்டுலாம் பாடுவாங்களா? ஜஸ்ட் மிஸ். சே, அவங்க இருந்தா ரெண்டு பாட்டு பாட வச்சதை கேட்டிருக்கலாம், டைம் பாஸ் தான் இருக்கும். சரி இப்ப என்ன, இன்னொரு நாள் கண்டிப்பா அவங்க பாட வச்சு கேட்டுட்டா போச்சு.
அம்மா, நான் கொஞ்சம் பொண்ணுகிட்ட பேசணுமா?
என்னது பொண்ணுட்டு பேசணுமா? எப்படிதான் உங்கள்கிட்ட கேக்குறதுக்கு? உம் சரி நில்லு கேட்டு பாக்குறேன். அக்கா, என் பையன் பொண்ணுகிட்ட ஏதோ பேசணும்னு ஆசைப்படுறான், நீங்க அனுமதிச்சா? அப்பாடா, எப்படா அவர் கேட்பாரா இல்ல நம்ம சொல்லவா? நம்ம சொன்னா அம்மா நம்மள தோச்சு தொங்க விட்டுரும். என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கடவுளே நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு, எப்படியாவது இவர்கிட்ட போய் தனியா பேசி நான் என் அத்தனை விரும்புறேன், அவ தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிடணும். கடவுளே, நீ எனக்கு கொடுத்துருக்க சான்ஸ் அதை நினைச்சுக்கிறேன், எப்படியாவது சொல்லி இந்த கல்யாணத்தை நடக்கூடாம பண்ணணும். ஐயோ, நிச்சயதார்த்தம் பண்ற மாதிரி வேற வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, புளிய கரைக்குது வயித்துல. பொண்ணுகிட்ட பேசுறதுக்கா? எங்க பொண்ணுகிட்ட பேசணும்னு சொல்லுவாங்க.
அன்பு பேசணுமா? தாராளமா பேசட்டுமா, நம்ம காலம் மாதிரி இல்ல. இப்போ உள்ள பிள்ளைங்க ஒருத்தங்க ஒருத்தங்க பேசி புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணமே பண்ணிக்கிட ஆரம்பிக்காங்க. அதனால இதெல்லாம் பெரிய தப்பு ஒண்ணும் இல்ல. பேசுறதுனால ஒண்ணும் இல்ல, பேசி அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம நிச்சயத்தை வச்சுக்கலாம், தட்டை வேணா மாத்திக்கலாமே. உம் சரிம்மா.
மீனாட்சி போ, மாப்பிள்ளைகிட்ட போய் பேசிட்டு வா. ஏதாவது உளறிட்டு இருக்காத. அவர் எது கேட்டாலும் சரிங்க ஆமாங்க எனக்கு இதுல சம்மந்தம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, சரியா? வேற எதுவும் உளறிட்டு இருக்காத, பாத்துக்க. போ போயிட்டு வா. நீ ஒத்தையில போக வேண்டாம், கூட அந்த சாவித்திரி பாட்டியும் நம்ம பாட்டியும் அனுப்பி வைக்கேன், சரியா? என் மலரு, உனக்கு ஏதாவது தெரியுது? எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எப்பா கால் அடிபட்டதுதான் மிச்சம். இந்த கோழி பெட்டியை தள்ளி யாருக்கும் தெரியாம மேல வரதுக்குள்ள போதும் போதும் நைட்டு.
அக்காவையும் காணல, அந்த புதுசா வந்திருக்கிற மாப்பிள்ள அவரையும் காணல. முகத்தை பாக்கலன்னா கீழே போனா அம்மா கண்டிப்பா திட்டும்.
ஏக்கா அதான் நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இந்த கிழவிங்களா உட்காந்துருக்காங்களே தவிர மாப்பிள்ளையும் காணும், மீனாக்காவையும் காணோம். ஒருவேளை உள்ள இருந்து பேசிட்டு இருப்பாங்களோ?
இல்லடி, மாப்பிள்ள ஏதோ பொண்ணுட்டு பேசணும்னு சொன்னாரே, என் காதுல ஒட்டு கேட்டனே. எப்படியும் பேசணும்னா இங்கதான் யாரும் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா இங்கதான் அனுப்பி வைப்பாங்க. பொறு வர்றாங்களான்னு பாக்கலாம், இல்லாட்டா கீழே போயிட வேண்டியதான்.
அக்கா I think நம்ம இங்க நின்னு பாக்கிறது வேஸ்ட்னு நினைக்கேன். ஏன்னா மாப்பிள்ளை ஒருவேளை காத்தோட்டமா இருக்கட்டும்னு வெளியே சேர் போட்டு கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்கல்ல. கொல்லப்புறத்துல மாந்தோப்பும் புளியந்தோப்புமா அழகா சோலையா இருக்கும். ஒருவேளை அங்க சேர போட்டு பேச சொல்லியிருந்தா?
ஆமால, அப்படி கூட இருக்கலாம். இவ்வளவு தூரம் கோழி கூட்ட சம்டி மேல ஏறி வந்து அடிபட்டதுதான் மிச்சம். சரி வா, அங்க போய் பாக்கலாம், நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஏங்க அந்த அத்தை இப்படி பண்ணாங்க? ஒன்டே ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. மீனாக்காக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னா நீ சந்தோஷம் தானே படுவேன். உன்கிட்ட சொல்லாம வெளியூருக்கு பார்சல் பண்ணி அனுப்பிடலாம்னு நினைச்சாங்க. முடியுமா நம்மள்ட்ட? நம்ம கீழே போவோங்க, வா. நம்மளை பார்க்கறது அப்படி என்னவா? வா, நம்ம மாப்பிள்ளைய நேரடியாவே பாத்துடலாம். அங்க எங்கேயும் ஒளிஞ்சு பார்க்கணும் என்ன இருக்கு?
எதுவா இருந்தாலும் இந்த பொண்ணை நம்ம மனசுல உள்ளது எல்லாமே பேசிடணும். நம்மளை பத்தி அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அவளை பத்தி நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நம்மள கல்யாணம் பண்ண போறவ நம்மளை பத்தி தெரிஞ்சு புரிஞ்சு லவ் பண்ண அப்புறம் தான் கல்யாணமே பண்ணணும்னு சொல்லணும். சரி வரட்டும்.
ஏ சாவித்ரி, கண்டியா? ஏன் பக்கத்து வீட்டுல ஒரு புள்ள ஒரு பையில எடுத்துட்டு போயிட்டு பத்தியா? ஒரு புள்ள இப்ப இதுதான் நடக்கு. நேத்து அதான் ராத்திரி ஒண்ணுக்கு எந்திரிக்கலான்னு எந்திரிச்சா ஒரே குசு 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 குசுன்னு பேச்சு. நான் என்னமோ பூச்சி தான் சத்தம் போட்டு இருக்கோம்னு நினைச்சேன். இப்ப எல்லாம் புரியுது அந்த புள்ள அந்த பையில எழுதிட்டு போனது.
இது என்ன பொண்ணு அனுப்புவாங்கன்னு பார்த்தா பாட்டி மரம்லாம் இங்க வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க எதுக்கு வந்து உட்காந்துருப்பாங்க? பாட்டி நீங்க எங்க இருக்கீங்க? அங்கதானே உட்காந்துருந்தீங்க. மேஜிக் மாதிரி அதுக்குள்ள எங்க வந்துட்டீங்க?
தம்பி பயப்படாதப்பா, நீங்க என்ன பேசுறீங்க அது பேசுறீங்க அதை பத்தி நாங்க கேட்கவே மாட்டோம். எங்களுக்கு ஊரு கதை பேசுறதுக்கு நேரம் சரியா இருக்கு. இதுல உங்களை பேசுறது என்னன்னு கேட்கறதுக்கா நாங்க இங்க வந்து உட்காந்துருக்கோம். அது ஒண்ணும் இல்லப்பா, கல்யாணம் அதுக்கு முன்னாடி பிள்ளைகள்ட்ட பிள்ளைகள பையன்கிட்ட பேச விட மாட்டோம். அதான் ஒரு துணைக்கு இங்க வந்து இருக்கோம். நானும் என் புருஷனும் வாழைத்தோப்புல பேசாத விஷயமா நீங்க பேச போறீங்க? ஆமா, நீ உன் புருஷனை வாழைத்தோப்புல பேசவா விட்ட அந்த மனுஷனை அப்படியே அமுக்கி கொண்டு போய் தாலியை கட்டுடான்னு சொல்லிட்டு இல்ல, அப்பதான் உனக்கு கல்யாணமே ஆச்சு. ஏ சும்மா இரி, அந்த வெளியூர்காரங்கள்ட்ட நம்ம விரும்பையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க நம்மளை பத்தி என்ன பாரு.
உட்காருங்க, சேர் எடுத்து போட்டுமா?
இல்லைங்க பரவாயில்ல, இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு தானே இருந்தேன். இனி கொஞ்ச நேரம் நிக்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்ல. உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
ஃபர்ஸ்ட் என்ன பத்தி சொல்லிடுறேன். இந்த பாட்டி எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்களே, அவங்கள்ட்ட கொஞ்சம் பர்சனலா நிறைய விஷயம் பேசலாம்னு நினைச்சேன். இங்க இருக்கனால எனக்கு என்னமோ ஷையா இருக்கு. ஏதோ பாட்டிகள் மாநாடு மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க.
இவங்கெல்லாம் பாட்டின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த ஊர்ல உள்ள பெரிய எஃப்எம் ரேடியோவே இவங்க ரெண்டு பேர் தான். இவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சா போதும், இந்த ஊரே டமரம் போட்டு சொல்லிடுவாங்க. அதான் எனக்கும் உங்கள்கிட்ட நிறைய விஷயம் பேசணும்னு நினைச்சேன். எப்படி பேசணும்னு தெரியல. ஆனா கண்டிப்பா பேசியே ஆகணும். இந்த எஃப்எம் ரேடியோலாம் வச்சுட்டு எப்படி பேசுறதுக்குங்க?
ஏ சாவித்ரி, என்ன விட்டுட்டு வந்துட்டியே? என் மருமகன் இப்பதான் வேலைக்கு போனா, சாப்பாடு எடுத்து வச்சு கொடுத்து கிளம்பி வரதுக்குள்ள நேரம் ஆயிட்டு. ஒரு வார்த்தை கூப்பிடலாம்ல, நீங்க வாட்ட வந்துட்டீங்க. தம்பி நல்லா இருக்கியாப்பா?
நான் பிறந்தது வளர்ந்தது படிச்சது எல்லாமே சென்னை தான். அம்மா அப்பாவும் சென்னையிலே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா அப்பாவோட பூர்வீகம் இதே ஊர் தான். அதான் அப்பாவோட பூர்வீகமான இந்த ஊர்லயே பொண்ணு எடுக்கணும், அதுவும் ஃப்ரெண்டோட பொண்ணு எடுக்கணும்னு அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. நான் இந்த ஊருக்கு வரும்போது எங்கேயா நம்ம கல்யாணம் ஆகணும் அப்படின்லாம் யோசிச்சேன். ஆனா இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஊரோட மண் வாசனை, நேச்சர்ஸ், கடல் சத்தம், அருவி, வயல் இதெல்லாம் ரொம்ப என்ன அட்ராக்ட் பண்ணிட்டு, இந்த பாட்டி இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு. இந்த ஊரை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஷோ பாருங்க, வந்ததுல இருந்து நானே தான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு பேச விடாம. ஏதாவது பேசுங்க, உங்க குரலை கேட்கணும்னு ஆசையா இருக்கு. உங்க பேரு, நீங்க என்ன பண்ணணும் ஆசைப்பட்டீங்க, என்னவா ஆகலாம், ஃபியூச்சர் பிளான் என்ன இருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லுங்க. உங்க குரலை கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசியே ஆகணும். இது என்னோட லைஃப் பத்தின விஷயம். நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதே. இந்த பொண்ணு பாக்குற விஷயம் எனக்கு எதுவுமே தெரியாது. இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு அப்புறம் தான் நீங்க பொண்ணு பார்க்க வர விஷயமே எனக்கு தெரியும். வீட்டுல எப்படியாவது என்ன பிடிக்கலன்னு சொல்லிருங்க.
என்னது பிடிக்கலன்னு சொல்லணுமா? What nonsense, என்ன பேசுறீங்க? பொண்ணு பார்க்க வாங்கன்னு உங்க சம்மதம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தானே வர சொன்னாங்க. இப்ப பிடிக்கலன்னு சொல்லி சொல்றீங்க. மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏன் மீனாட்சி, தம்பிக்கு காப்பி கிப்பி குடுப்பியா என்ன? காப்பி கொடுத்தா ஆறுதுல. என்னதான் அப்படி குசு குசுன்னு பேசுவீங்களோ போங்க. இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படிதாங்க இருக்கு. வாய்க்குள்ளேயே பேசுதுங்க, அதுக்கு தான் புரியுது. நமக்கு அது சத்தம் போட்டு பேசினா கூட புரிய மாட்டேங்குது. நம்ம அந்த காலத்து ஸ்பீக்கர் பெட்டி சத்தம் போட்டே பேசி பழகிட்டோம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் கோவப்படாதீங்க. முகத்தை கோபம் வைக்காதீங்க. அங்க எல்லாரும் நம்மள தான் நோட் பண்ணிட்டே இருக்காங்க. ப்ளீஸ் எனக்காக இந்த ஹெல்ப் பண்ணுங்க. எங்க வீட்டுல என் மாமா மகன் சரவணன், அவரை தான் என் மனசார புருஷனா நினைச்சிருக்கேன். நான் அவரை தவிர வேற யாரும் கல்யாணம் பண்ணதா இல்ல. அவர் கூட தான் என் மனசால குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். வேற அவரை தவிர என்னால வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்க தான் எங்க வீட்டுல எப்படியாவது பேசணும். பேசி என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. வேற எதுவுமே இதுல பண்ண முடியாது. என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க. இந்த நிச்சயதார்த்தம் நடக்க கூடாது, கல்யாணம் நடக்க கூடாது. பிளீஸ், இது பெரிய உதவியா உங்க காலை பிடிச்சு கேக்குறேன்னு நினைச்சுக்கோங்க.
இதெல்லாம் உங்க அப்பாட்ட சொல்லி தொலைய வேண்டியதானே. வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து விதவிதமா ட்ரெஸ் போட்டு போட்டோ அனுப்ப தெரியுதுல. வீட்டுல நான் என்ன தான் விரும்புறேன், இவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், ஏன் ஸ்ட்ராங்கா பேச தெரிய மாட்டேங்குது? எங்களை வர வச்சு கேவலப்படுத்துறீங்களா? இப்பவே நான் உங்க அப்பாட்ட போய் பேசுறேன். அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லையா, யாரையோ விரும்புறா, கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் சொல்றேன்.
எங்க அப்பா அம்மாட்ட சொன்னா என்ன வெட்டியே போட்டுருவாங்க. எங்க மாமா வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் ஏற்கனவே சண்டையில ஓடிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை இல்ல. ஆனா அவருக்கு நான் தான், எனக்கு அவர் தான் எப்போ முடிவு பண்ணிட்டோம். அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல.
யாரு எவருன்னே என்ன தெரியாது, முன்ன பின்ன பார்த்தது இல்ல. ஏன்டி இவ்வளவு டீட்டெயிலா பேசுற? உங்க அப்பாட்ட நீ இதை சொல்லிருக்கலாமே. லவ் பண்ண தெரியுது, அதை தைரியமா வீட்டுல சொல்ல தெரியல. இப்ப நான் என்ன பண்ணணும்? உன்னை பிடிக்கலன்னு சொல்லணும், அவ்வளவு தானே? சொல்லுங்க, வேற என்ன பண்ண? பொண்ணு பார்க்கன்னு வந்துட்டேன்ல, சொல்லிதானே ஆகணும். என்னம்மா அண்ணன் லைஃப் ஹிஸ்டரியே பேசுறான், இவ்வளவு நேரம் ஆச்சு? பரவாயில்ல, அண்ணனை என்னவோ நினைச்சேன். வீட்டுல வச்சு பொண்ணு பார்க்க வரமாட்டேன் பொண்ணு பார்க்க வரமாட்டேன்னு ஒத்த கல்ல நின்னா, இங்க வந்த உடனே பொண்ணை பார்த்தோன்னா தனியா பேசணும்னு சொல்லிட்டான். அண்ணனை நம்ப முடியாதுமா. அநேகமா இப்பவுமே கல்யாணத்தை வைன்னு சொன்னாலும் சொல்லுவான்னு நினைக்கிறேன்.
டேய் சும்மா இருடா. அப்பா அவன் மனசு மாறிச்சு, அதே எனக்கு போதும். நம்ம அரவிந்துக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிட்டு நினைக்கீங்க, அதான் தனியா பேசணும்னு கூட்டிட்டு போயிருக்கான். ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சு பேசி எடுத்து வரட்டு. உடனே தட்டை மாத்திர வேண்டியதான், கல்யாணத்தை அடுத்த மாசத்துல வச்சிட வேண்டியதான். என்னங்க நான் சொல்றது? நான் சொன்னேன்ல, நம்ம எதுனாலும் பேசினா கண்டிப்பா நடக்கணும். நீங்க தான் பயந்துட்டு இருந்தீங்க, இப்ப பாருங்க
நம்ம தென்னை மரத்துக்கு உரம் போறதுக்குன்னு ஆள் வந்தாங்க. அன்னைக்கே கூட்டம் இன்னைக்கு தான் வந்தாங்க. என்ன செய்யுதுக்கு வீட்டுல தினேசும் இல்ல, நான் தான் போக வேண்டியதா இருந்து அதான் இவ்வளவு லேட் ஆயிட்டு. அப்ப எழுந்துட்டாங்களோ?
ஆமாண்ணே, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு ஆகுது. தங்கச்சி, இதான் என்னோட அண்ணன், கூட பிறந்த அண்ணன்.
வணக்கம் தம்பி, காலையிலே வர சொல்லியிருந்தான். தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிறதுக்கு ஆள் வந்துருது, அதான் போயிட்டேன், வர லேட் ஆயிட்டு. நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களாமா?
எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்புறம் அண்ணே ரெண்டு பேரும் பேசி ஒருத்தவங்க ஒருத்தவங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணலாம்னு பிளான்ல தான் வந்தோம். தட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கோம், கார்ல தான் இருக்கு. நீங்க ஓன் சொன்னீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு சம்மதத்தை கேட்டுட்டு தட்டை மாத்திடலாம். கல்யாணம் ரெண்டு மாசம் மூணு மாசம் கேப்ல வச்சுக்கலானே.
ஆஹ் சரிம்மா, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் சம்மதத்தை கேட்டுக்கிட்டு நிச்சயம் பண்ணாலும் பண்ணிடலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இவ்வளவு அவசரமா சட சடன்னு முடியும் நான் கொஞ்சம் கூட நினைச்சே பாக்கல.
அண்ணே நல்ல நேரம் வந்தா நிக்காதுன்னு சொல்லுவாங்க, அது நம்ம விஷயத்துல கரெக்டா இருக்கு. என் பையன் இவ்வளவு நாள் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான். உங்க பொண்ணை பார்த்தோன்னா மனசு மாதிரி பேசணும்னு சொல்லிட்டானே, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என் பையன் இப்படிலாம் பேசுறானே அப்படின்னு. சரி வரட்டும்.
அண்ணே என்ன பொண்ணு பிடிச்சிருக்கானே, பேசியாச்சா? ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசி புரிஞ்சுக்கிட்டீங்க போல இருக்க. இந்தா அம்மா நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு தட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. நிச்சயத்தை முடிச்சிடலாமானே? எங்க மீனாட்சி கல்யாணம் பண்ணா நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் தம்பி. எங்க மீனாட்சி வீட்டு சொல்லி அப்படி பாக்கும், குனிஞ்சத்தாலும் நிமிராது. இந்த ஊர்ல யார்ட்டாலும் கேட்டு பாருங்க, இப்படி ஒரு அடக்கமான தன்னடக்கமான பிள்ளை உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எங்க பிள்ளைய கேட்டு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் தம்பி. ஆமா ஆமா, கொடுத்து வச்சிருக்க வேண்டியதான். பொண்ணை பார்க்க அழகாதான் இருக்கு, பேசினாலே தெரியுது வேற யாரையோ கல்யாணம் பண்ண ரெடியா இருக்கான்னு. சரி சரி, நம்ம அதை எதையும் சொல்ல வேண்டாம், பேசாம பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டே இருப்போம். அம்மா, எனக்கு இந்த பொண்ணு சுத்தமா பிடிக்கல. என் கேரக்டருக்கும் இந்த பொண்ணு கேரக்டரும் செட்டே ஆகாது. கல்யாணம் பண்ணா கூடிய சீக்கிரம் டைவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வேண்டாமா, கிளம்புங்க போலாம்.
அரவிந்த் என்னடா பேசுற? என்ன பேசுற நீ? ஒரு பொண்ணை பத்தி இப்படி, அதுவும் பப்ளிக்கா இப்படி பேசக்கூடாது, தப்பு அரவிந்த். உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? என்ன கூப்பிட்டு தனியா பேச வேண்டியதுடா. என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க? அக்கா மாப்பிள்ள சூப்பரா இருக்குது, உனக்கு ஏத்த ஜோடி. கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், எங்க அக்காக்கு பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும். நம்ம மட்டும் திருப்பிள்ள இருக்கார்ல, அவரை கூட நல்லா வேண்டிட்டு தான் இருந்தேன். எங்க அக்காவை பிடிக்காம போகுமா? மாப்பிள்ள சார் எப்படி எங்க அக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன மாப்பிள்ள சார் பாக்கீங்க? எங்க அக்காக்கு ஒரே தங்கச்சி இருக்குன்னு சொல்லிருப்பாங்களே, அது வேற யாரும் இல்ல, நான் தான்.
உம் இந்த பொண்ணு நம்ம கனவுல வந்த பொண்ணுல, அதே ஹவுஸ் சரி, அதே ஹாஸ்டல், அட இந்த பொண்ணுதான். கடவுளே, கனவுல கனவு நினைவுல கோடியில ஒருத்தங்களுக்கு தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் கோடியில ஒருத்தன். இந்த பொண்ணு என்ன வேண்டாம்னு சொன்னா கூட ஒரு விதத்துல நல்லதான் தோணுது. நான் நினைச்ச பொண்ணு என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறா. இந்த பொண்ணுதான், இந்த பொண்ணுதான் என் வாழ்க்கை துணை. ஆயுசும் நான் கை பிடிச்சு நடக்கிற பொண்ணு இதுதான். இந்த பொண்ணை மட்டும் நான் மிஸ் பண்ணேன், என் வாழ்க்கையில வேற இதே வேண்டாம். இந்த பொண்ணுதான் நான் தேடி வந்த பொண்ணு. இப்பவுமே இப்பவுமே ஓகே சொல்லிட வேண்டியதான்.
கடவுளே, அப்பாட்ட என்ன போட்டு கொடுத்துருவாங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்ல மனுஷனா தான் இருக்காரு. என்னை பத்தி எதுவும் சொல்லாம அவரே திட்டுற மாதிரி பேசிட்டு போறாரு. அப்பா, என் சரவணாத்தனை தான் நான் கல்யாணம் பண்ணணும். அவரை தான் கல்யாணம் பண்ணணும்.
அம்மா, நிச்சயதார்த்தம் நடக்கதான் போகுது. எனக்கும் இந்த நிக்குதுலா இந்த பொண்ணுக்கும் இப்பவே நிச்சய தேதியை குறிச்சுங்கம்மா.